ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எனக்கு பிடிச்ச ஒரு படத்தை பற்றி நான் பேச போகிறேன். அந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா shawshank redemption. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் இந்த மூவியை பற்றி நான் கேள்விப்பட்டப்ப இந்த படத்தை பார்க்கணுமா அப்படின்னு நான் நினச்சேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் நான் எந்த மாதிரி படங்கள் பார்ப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் நிறைய பேருக்கு பிடிக்கிற படம் கூட பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஃபிக்ஷன், ஹாரர், ஹாலிவுட்டில் பொறுத்த வரைக்கும். பட் இந்த படம் வந்து ட்ராமா அப்படின்னு சொன்னதுனால இதை பார்க்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் சரி பார்ப்போமேன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது உலகத்திலே இந்த படத்தை விட சிறந்த படம் வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தப்பே செய்யாத ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போகிறான், ஓகேங்களா. ஸோ அது எதுக்கு எதனால் அப்படின்னு கடைசியாக தான் தெரிய வரும். ஸோ ஜெயிலுக்கு போகக்குள்ள என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற சக ஜெயில் கைதிகளை வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அதுக்கான சரியான டைம் அவனுக்கு கிடைக்கல. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற கைதிகளை வந்து ஒரு இடத்துக்கு வந்து வேலைக்கு கூட்டிட்டு போகிறாங்க. அங்கே வந்து அங்கே பிரிசனர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சொத்தை பிரிக்கக்குள்ள எனக்கு ஒரு பங்கு கிடைச்சிது, பட் இதில் பாதி வந்து பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸாக தான் கட்டணும், நான் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்கர். அப்போ போய் அவர்கிட்ட என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, நான் இதை வந்து சால்வ் பண்ணுறேன், இதை இந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக நீங்களே யூஸ் பண்ணுற மாதிரி, ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு ஒன்று பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. என்னன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி எனக்கு பியர் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பியர் கொடுத்துட்றாரு. ஆனால் அவருக்கு கிடையாது, அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஏன்னா அவரோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட சக ஜெயில் கைதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிக்கிறது மட்டும்தான். அதேமாரி ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அப்படியே காலங்கள் போகுது. அப்புறம் மார்கன் ஃப்ரீமன் வந்து ஹீரோவோட ஃப்ரெண்ட் ஆகுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து புது ஜெயில் கைதிகள் வராங்க. ஸோ அதில் வந்து ஒரு பையன் வந்து துரு துருன்னு இருப்பான், ஒரு வயசு பையன் வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, அவன் வந்து அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாடம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு டீச் பண்ணுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறான். எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எழுதிடுறான். பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லை, நம்ம பாஸ் ஆவோமோ அப்படின்னு. ஸோ அதனால் கோவப்பட்டு பேப்பரை கசக்கி தூக்கி போட்டு போயிடுறான். அந்த பேப்பரை ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா வேல்யூவேஷனுக்கு அனுப்பிடுவார். ஸோ அப்புறம் வருத்தப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்கன் ஃப்ரீமன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு விஷயம் மார்கன் ஃப்ரீமன் சொல்லுவார். என்ன அப்படின்னா, அவர் பேங்கராக ஒர்க் பண்ணார், அவர் வந்து ஒய்ஃபையே கொலை பண்ணிட்டாரு, ஆனால் எனக்கு வந்து அப்படி தெரில அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு. உடனே அந்த பையனுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் இதுக்கு முன்னாடி இருந்த பிரிசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு பேங்கரோட ஒய்ஃபை கொலை பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். ஸோ அந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் அந்த ஹீரோட்ட சொன்ன உடனே தான் ஒரு விஷயம் புரிய வருது. ஸோ ஓகே, அப்போ அந்த கொலையை பண்ண பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வேற எவனோ ஒருத்தன் என்னை பிளான் பண்ணி மாட்ட வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு தெரியும். வந்து அங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, அங்கே இருக்கிற ஒரு ஹெட் பிரிசனர்னு எடுத்துக்கலாமா? ஸோ அந்த ஜெயிலை வந்து மெயின்டைன் பண்ணுற ஒருத்தர்னு எடுத்துக்குவோம். ஸோ அவர்கிட்ட போய் சொல்கிறாரு. பட் அவர் என்ன, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏற்றுக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க முக்கால்வாசி பேருக்கு மேலே அந்த பிரிசனர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டேக்ஸை ஏமாத்துறது, டேக்ஸ் கட்டாமல் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அமௌண்ட்டை யூஸ் பண்ணுறது, அது எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் பார்த்துட்டு இருந்தார். ஸோ இவன் வந்து வெளியே போனான்னா அந்த விஷயத்தெல்லாம் அவன் சொல்லிடுவானான்னு பயந்துக்கிட்டு இவன் நிரபராதின்னு தெரிஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வெளியில் விட மாட்டாங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பையன். ஸோ அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தப்பிக்க ட்ரை பண்ணா அப்படின்னு சொல்லி அவனையும் சுட்டுருவாங்க, இவனையும் வெளியே அனுப்ப மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுறாரு, அவர் அங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதை அவர் அப்போ முடிவு பண்ண கிடையாது, அந்த ஜெயிலுக்கு எப்போ வந்தாரோ அப்போயே முடிவு பண்ணி அங்கேருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட ஆரம்பிச்சிருவாரு. பட் இருந்தாலும் அந்த பையனை ஷூட் பண்ணதுக்கப்புறம் எப்படியாவது உடனே இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. அவர் எப்படி தப்பிக்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட ஹைலைட்டு. அவர் ரொம்ப கிளவராக தப்பிப்பார். ஆக்சுவலாக யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம் இவர் இந்த மாதிரி தப்பிச்சிருப்பாரா அப்படின்னு. நீங்கள் அந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் விஷயத்தில் ஹெல்ப் பண்ணாரோ அந்த ஒட்டுமொத்த அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அக்கௌண்ட்டுக்கு வர மாதிரி பண்ணி இவர் யூஸ் பண்ணுற மாதிரி அதை மாற்றிக்குவார். இவர் பேங்கர் அப்படிங்கிறதுனால அந்த நுணுக்கங்கள் இவருக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து அந்த ஹெட் இன்சார்ஜ் ஹெட் இன்சார்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னென்ன ஊழல் பண்ணார், எந் எந்த டேக்ஸ் விஷயத்துல அவர் ஏமாத்தினார் அப்படிங்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ப்ரெஸ்ஸுக்கு அனுப்பி வச்சிருவார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிடுவார். ஸோ அதுக்கப்புறம் இவரோட ஃப்ரெண்டு மோர்கன் ஃப்ரீமன் அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெயில் கொடுத்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வரத்துக்கான, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த இருப்பிடத்தை தேடி வரதுக்கான க்ளூவையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுத்துட்டு போயிருப்பார். அதை கண்டுபிடிச்சி ஹீரோ இருக்கிற இடத்துக்கு மோர்கன் ஃப்ரீமன் போயிடுவார். அதோட கதை முடியுது. உண்மையாலுமே அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் பாருங்கள். நான் பல விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதெல்லாம் பார்ப்பீங்க. அதில் அந்த படத்தில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிற படமாக இருக்கணும் அப்படின்னா அது ஃபேண்டஸியாக இருக்கணும். ஹாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஃபேண்டஸியாக இருக்கணும், இல்லை சைஃபையாக இருக்கணும், இல்லை வார் ஃபிலிம், இல்லை ரொமான்டிக் ஃபிலிமாக இருக்கணும். ஆனால் இந்த படத்தில் அது எதுவுமே கிடையாது. ஒன்லி ட்ராமா, இன்னும் சொல்லப்போனால் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ உண்மையாலுமே ஒரு நல்ல படம், பாருங்கள். அவ்வளோதான், நல்ல படம் பாருங்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம்டிபி ரேட்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் த்ரீ. ஆக்சுவலாக இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டு ஐஎம்டிபி இது வரைக்கும் அந்த மூவிஸ் எல்லா மூவிஸையும் சேர்த்து பார்த்தா கூட நைன் பாயிண்ட் த்ரீ. ஆனால் நான் வந்து இதுக்கு என்ன ரேட்டிங் கொடுப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டென் கொடுக்கலாம், தாராளமாக டென் கொடுக்கலாம். ஏன்னா இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த படத்தை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபதுலேருந்து முப்பது தடவைக்கு மேலே பார்த்துருப்பேன். ஸோ அப்பேற்பட்ட படம் இது, பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாய்.